agananuru padal. முல்லை தலைவியின் பிரிவுத் துயர் திணை முல்லை. துறை தலைமகன் பிரிவின்கண் அழிந்த கிழத்தி வற்புறுத்தும் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் மதுரைக் கவுணியன் பூதத்தனார். பாடப்பட்டவர் தலைமகன். வினை வலம்படுத்த வென்றியொடு மகிழ் சிறந்து போர் வல் இளையர் தாள் வலம் வாழ்த்த தண் பெயல் பொழிந்த பைதுறு காலை குருதி உருவின் ஒண் செம் மூதாய் பெரு வழி மருங்கில் சிறு பல வரிப்ப பைங்கொடி முல்லை மென் பத புது வெண்கழற் அரிமணல் நன் பல தாஅய் வண்டு போது அவிழ்க்கும் தண்கமழ் புறவில் கருங்கோட்டு இரலை காமர் மடப்பிணை மருண்ட மான் நோக்கம் காண்தொறும் நின் நினைந்து தின் தேர் வலவ் கடவு எனக் கடை இன்றே வருவர் ஆன்றிகம் பணி என வன்புரை இன் சொல் நன் பல பயிற்றும் நின் வலித்து அமைகுவென்மன்னு அல்கல் புன்கண் மாலையொடு பொருந்தி கொடுங்கோற் கல்லாக் கோவலர் ஊதும் வல்வாய் சிறு குழல் வருத்தாக் காலே. வினை முடித்து வெற்றியுடன் தலைவன் திரும்புகிறான். போரில் வல்ல இளைஞர்கள் அவனது வீரத்தை வாழ்த்துகிறார்கள். குளிர்ந்த மழை பொழிந்த பசுமையான காலை வேளையில் குருதி போன்ற சிவப்பு நிறத்தில் உதிர்ந்த மூதாய் மலர்கள் பெரிய வழியின் இருமருங்கிலும் வரிசையாக சிதறி கிடக்கின்றன. பச்சை கொடி முல்லையின் மென்மையான புது மலர்கள் வெண்மையான உவர் நிலத்தில் அரித்த மணல் பரவிய இடங்களில் அழகாக இறைந்துள்ளன. வண்டுகள் மொய்க்கும் குளிர்ந்த நறுமணம் வீசும் புறக்காட்டில் கரிய கொம்புகளையுடைய இரலை மானின் அழகிய பெண் மான் மருண்ட பார்வையுடன் பார்ப்பதை காணும் போதெல்லாம் தலைவன் தேர் பாகனிடம் தேரை விரைவாக செலுத்து என்று கூறி தலைவனை நினைக்கிறாள் தலைவி. இன்றே வருவார், பொறுமையாக இரு என்று தோழி தலைவிக்கு ஆறுதல் கூறுகிறாள். இரவில் துன்பம் தரும் மாலை வேளையில் கொடிய கோலை உடைய கல்லாத கோவலர்கள் ஊதும் வல்லமை வாய்ந்த சிறு குழலின் ஓசை வருத்தாதிருந்தால் தலைவனின் வலிமையை நினைத்து நான் அமைதியாக இருந்திருப்பேன். தலைவன் போரில் வெற்றி பெற்று திரும்புகிறான். இளைய வீரர்கள் அவனை வாழ்த்துகின்றனர். அதிகாலையில் மழை பெய்ததால் குருதி படிந்த மூதாதையர் பாதையில் பல அடையாளங்கள் உள்ளன. முல்லை கொடிகள் பூத்துக் குலுங்குகின்றன. வண்டுகள் ரீங்காரமிடும் புறாவில் மான்கள் மருண்ட பார்வையுடன் காணப்படுகின்றன. தலைவியோ தேர்ப்பாகனை விரைவாக செல், அவர் இன்றே வருவார் என்று கூறுகிறாள். பிரிவின் துயரத்தை ஆற்ற ஆயர் ஊதும் புல்லாங்குழல் இசை கேட்கிறாள். தலைவன் வருகைக்காக ஏங்கி தன்னுடைய துயரத்தை ஆற்றிக்கொள்ள நினைக்கிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.